இதுகுறித்து சட்டப்பேரவையில் பேசிய அவர், வக்ஃபு வாரியத்தில் முஸ்லிம் பெண்களை கொண்டு வருவதற்காக சட்டத்தை திருத்துவதாக ஒன்றிய அரசு கூறுகிறது என்றும், தமிழ்நாட்டில் வக்ஃபு வாரியத்தில் ஏற்கனவே 2 முஸ்லிம் பெண்கள் இருக்கின்றனர் என்றும், எனவே அதனை திருத்த வேண்டிய அவசியமில்லை என்றும் தெரிவித்தார். உள்நோக்கத்துடன் வக்ஃபு வாரிய சட்டத்தை திருத்துவதாகவும், வக்ஃபு வாரிய திருத்த மசோதா என்பது அதிகாரத்தை பறித்து பலவீனப்படுத்துவது என்பது அந்த சட்டத்தை நீர்த்து போக செய்யும் வேலை, அதனால்தான் தமிழ்நாடு எப்போதும் போல் எதிர்க்கிறது என்றும் தெரிவித்தார்.
முஸ்லிம் பெண்களை கொண்டு வருவதற்கு நாங்கள் சட்டத்தை திருத்துகிறோம் என்று சொல்கிறார்கள். தமிழ்நாடு வக்பு வாரியத்தில் ஏற்கனவே 2 முஸ்லிம் உறுப்பினர்கள், பெண்கள் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். முதன்மை செயல் அலுவலராகவே பெண்கள் இருந்திருக்கிறார்கள் இங்க தமிழ்நாட்டில். அதுபோல அமைச்சராகவும் தமிழ்நாட்டில் பெண் இருந்திருக்காங்க வக்பு வாரியத்திற்கு, வக்புக்கு. அந்த அளவுக்கு ஒரு செழுமையான சட்டம் ஏற்கனவே இருக்கும்போது அதை திருத்த வேண்டிய அவசியமே இல்லை. உள்நோக்கத்தோடு திருத்துகிறார்கள். அதனால் தான் மாண்புமிகு முதலமைச்சர் இதை எதிர்த்து தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். வக்ஃபு சொத்துக்கள் ஆக்கிரமிப்பில் இருக்கு, அதை மீட்கணும், எனவே அதை முறைப்படுத்துறதுக்கு தான் நாங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. முறைப்படுத்தணும்னா வக்ஃபுக்கு இன்னும் அதிகாரத்தை கொடுக்கணும், அதுதான் முறைப்படுத்துறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை வலிமைப்படுத்தணும். ஆனால் அதிகாரத்தை பறித்து பலவீனப்படுத்துவது என்பது அந்த சட்டத்தையே நீர்த்து போக செய்கிற ஒரு வேலை. அதனால் தான் தமிழ்நாடு எப்போதும் போல எதிர்க்கிறது.